Uzhavan Murasu செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் சிவன்மலை அடிவாரத்தில் இனாம் நிலங்களை கோவில் நிலங்கள் என்று கூறி பொருந்தாத சட்டங்களை பயன்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறை இனாம் நிலங்களை அபகரிக்கும் முயற்சியை கைவிட்டு பல தலைமுறைகளாக இனாம் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு நில உரிமையை உறுதி செய்திட வேண்டி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர் இயக்கத்தின் சார்பில் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கருணாமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் சு முத்துவிஸ்வநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில சட்ட விழிப்புணர்வு அணி செயலாளர் சதீஷ்குமார் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம் அவர்கள் விளக்க உரையாற்றினார். வெள்ளக்கோவில் காங்கேயம் கிளை கால்வாய் பாதுகாப்பு சங்கத்தின் தலைவர் வேலுச்சாமி அவர்களும் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முகிலன் அவர்களும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு விளக்க உரை ஆற்றினார்கள். மேலும் இந்நிகழ்வில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகிகள், இனாம் நில விவசாயிகள் குத்தகையாளர்கள் வீடு மனை உரிமையாளர்கள் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்களும் பாதிக்கப்பட்ட மக்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ராமப்பட்டினம் கந்தசாமி அவர்கள் நன்றியுரையாற்றினார்.